இப்போது இன்ஸ்டாவில் போயிட்டு ஒரு அக்கௌண்ட்டை எப்படி நம்ம சர்ச் பண்ணி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். இப்படி இன்ஸ்டாவில் ஹோம் பேஜ் ஓப்பன் ஆயிருக்கா? நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சர்ச் பட்டன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே சர்ச்சுன்னு கேட்கும். ஸோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் எம் பீப்புள்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டுலேயே நம்ம அக்கௌண்ட் வந்துடும். இந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணி ஃபாலோ கொடுத்துக்கோங்க. ஓகேவா? நான் வந்து இப்போ மறுபடியும் அன்ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ஃபாலோன்னு காட்டுறேன். அன்ஃபாலோவில் இருக்கா? ஸோ இப்போ ஃபாலோ பட்டன் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இது நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால நாங்கள் போடுற எல்லா போஸ்ட்டுமே உங்கள் ஃபீடில் வந்து விழுகும். இப்போ நெக்ஸ்ட்டு எப்படி வந்து நாங்கள் போடுற போஸ்ட்டு எப்படி நீங்கள் மற்ற போர்ட்டல்ஸில் ஷேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ இல்லை டெலகிராமோ அந்த மாதிரி இதில் எப்படி ஷேர் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இங்கே ஃபர்ஸ்ட் போஸ்ட் இருக்கா? இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ண உடனே மூணு பட்டன் இருக்குது. ஹார்ட்டு போட்டது, லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு. இந்த ஆரோ மார்க் மாதிரி இருக்கிறது தான் ஷேரு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு காட்டும் copy link, share, WhatsApp, Facebook அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். ஸோ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஷேர் பட்டனை கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இப்போ ஃபேஸ்புக்கில் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்னா இந்த ஃபேஸ்புக் பட்டனை கிளிக் பண்ணி என் குரூப்புக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்னா இந்த குரூப்பில் ஏதோ ஒரு குரூப்பில் கிளிக் பண்ணிவிட்டு நான் ஷேர் பண்ணேன்னா போஸ்ட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. So the same goes for everything. நீங்கள் வந்து இதே தான் இப்போ வாட்ஸ்அப்னா வாட்ஸ்அப்பில் கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இந்த லிங்க்கை கூட காப்பி பண்ணி, இப்போ நான் லிங்க்கை காப்பி பண்ணிட்டேன். காப்பி பண்ணிவிட்டு நான் வேறு எங்கேயாவது டெலகிராம்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ சொல்லி இந்த லிங்க்கை போட்டேன்னா அவங்க போய் பார்த்துப்பாங்க. இல்லை நான் வந்து என் Instagramல ஸ்டோரியாக போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆட் டு ஸ்டோரின்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்டோரியில் இது வந்துடும். அப்போ வந்து உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே வந்து உங்கள் ஸ்டோரியை பார்த்துக்கலாம். இப்போ நான் இதை போட்ட உடனே இங்கே கீழே லெஃப்ட் கார்னரில் யோர் ஸ்டோரின்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணிட்டேன்னா என் ஸ்டோரிக்கு போயிடும். என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாரும் இதை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான்.